முடிந்தால், ஒரு சமஸ்கிருத மந்திரம் இருக்கு, தமசோமா ஜோதிர்கமய. தமசுங்கிறது கல்லு மாதிரி ஜடப்பொருள், அதுல ஒளியை காண முடிந்தால், அதுதான் பாரதியார் சொல்றார், கல்லிலே கனிமொழி காணுங்கால் கால வெள்ளத்தையே நிறை காணுங்கால், புல்லிலே வைரப்படை தோன்றுங்கால் பூதளத்தில் பராசக்தி தோன்றுமே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் சொல்லையா, புல்லிலிருந்து தான் எல்லா தோற்றமே உருவாகிறது. அப்பேற்பட்ட புல்லிலிருந்து உண்டாகிய இந்த பிறப்பு இறப்பினிலே நாம் சுற்றி கொண்டிருக்கும் பொழுது நமக்குள்ளே இறைவனை காண வேண்டும், அந்த லலிதாம்பிகா தேவியை காண வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ளே எழுந்தாலேயே அந்த நேரமே பராசக்தி இந்த பூமியில் அவதரித்து விடுகிறாள். அதுதான் பாரதியார் சொல்றது. பாரதியார் சொன்னது நிதர்சனமான வாக்குகள். அவர் அனுபவித்து சொல்லியிருக்கிறார். இந்த பூஜைகள் நீங்க 108 ஸ்ரீசக்கர பூஜைகள் செய்றீங்க இல்லையா, இதனுடைய ஒரு மிகப்பெரிய பலனை நீங்கள் அடைகின்றீர்கள். இந்த பலனை பத்தி நம்ம துவாபர யுகத்திலேயோ திரேதாயுகத்திலேயோ சத்தியயுகத்திலேயோ அடைய முடியாத ஒரு மிகப்பெரிய பலனை நீங்கள் எல்லா சகோதரிகளும் இங்கே அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். அது என்ன தெரியுமா? பண்டைய கால ரிஷிகர்கள் முனிவர்கள்லாம் பல்லாண்டுகள் தவம் பண்ணுவாங்களாம். 10 வருஷம், 20 வருஷம், 100 வருஷம்லாம் தவம் பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி பல ஆண்டுகள் தவம் புரிந்து அவர்கள் பெறுகின்ற அந்த பலனை இந்த கலிகாலத்திலே நீங்கள் இந்த ஒரே ஒரு ஸ்ரீசக்கர பூஜை செய்ததன் மூலமாகவே நீங்க அந்த நிலையை அடைந்து விடுகிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் மகா மகா பாக்கியசாலிகள். அதுதான் அந்த லலிதாதேவியின் ஒப்பற்ற அருள். அம்மாவின் திருவருளாலே, லலிதாதேவியின் திருவருளாலே நடக்கும் இந்த மாத்ருசக்தி பூஜையும் உங்கள் எல்லோருடைய பக்தியும் பிரார்த்தனையும் இணைந்து நம் தேசத்திற்கே, ஏன் இந்த உலகத்திற்கே ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மிகப்பெரிய மறுமலர்ச்சியை உண்டு பண்ணும் என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த லலிதா தேவியாகிய அம்மா உங்கள் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் தந்து அருள் புரிய அம்மாவின் திருப்பாதங்களில் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் அமிர்தேஸ்வரியை நமக. ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமக.
சுவாமிஜிக்கு நன்றி. சுவாமி சிவாகமானந்த மகாராஜ் அவர்கள் வெள்ளிமலை இந்து தர்ம வித்யாபீடத்திலிருந்து நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்கிறார், வருகை தந்திருக்கிறார்கள். அன்னார் ஆசியுரை வழங்குவார்.
ஸ்ரீராம் தேவி திருப்பாதங்களுக்கு சுசீந்திரம் தாருமலை அவருடைய திருக்கோவில் ஒரு சிறப்பான 108 ஸ்ரீசக்கர பூஜை ஏற்பாடு தேவிக்கு அருளால் நடந்துட்டு இருக்கு. தேவிக்கு நம்ம பூஜை பண்ணும்போது எல்லாருக்கும் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம எல்லாரும் ஸ்ரத்தையா தான் பண்ணுவோம். ஆனாலும் தேவி நம்மளோட பூஜையை ஏற்றுப்பாளா அப்படின்னு கேட்டாக்கா கட்டாயம் ஏற்றுப்பா. அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வரணும். அதனால தான் நம்ம எல்லாம் இன்னைக்கு பூஜை போகிறோங்கிறது இந்த திருவிழாக்கு தான் நீங்கள் உள்ளத்தையும் எழுந்தருளின்னு சொல்றோம். அப்ப தேவி நம்ம கூட இருப்பாங்க. அப்போ வழக்கமா சொல்றது, கணபதி சாப்பிடுவாருன்னா விதுரர் கொடுக்குற மாதிரி சாப்பிட்டா பகவான் தேங்காய் தேங்காய் சாப்பிடுவார்னு சொல்லுவாங்க. பகவான் சாப்பிடுறது விதுரர் கொடுக்கும்போது என்ன அந்த அன்புனால கொடுங்க. கொடுக்கும்போது பழத்தை கொடுக்கணும், தொழில் கொடுக்கணும், தொழிலும் பகவான் சாப்பிட்டாருன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சொல்றதுன்னா தொழில் கொடுக்கணும் நமக்கு அர்த்தம் இல்லை. அந்த ஒரு பாவனை நமக்கு வேணும். பகவான் கூப்பிட்டா வருவாரான்னு கேட்டா கட்டாயம் வருவார். எப்படி கூப்பிட்டா வருவார்னா, அந்த ஆதிமூலமே ஒரு யானை கூப்பிடுறது இல்லையா, அந்த யானை கூப்பிட்டது போல அந்த உருக்கமா நாம கூப்பிட்டாக்கா தேவி வருவா. அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் வேணும். அந்த ஸ்ரத்தை நமக்கு எல்லாருக்கும் கட்டாயமா பரிபூர்ணமா இருக்கணும். இந்த பூஜையில் எல்லாரும் கலந்துக்கலாம். தேவி பற்றி சொல்லும் போது தொடங்கும் போதே ஸ்ரீமாதா அப்படின்னு தான் தொடங்கணும். நமக்கு எல்லாம் அம்மா, அந்த உணர்வு நமக்கு இருக்கணும். நம்ம அம்மா கிட்ட உட்கார்ந்து இருக்கோம், அம்மா கிட்ட நம்ம எல்லா பிரார்த்தனையும் கேட்கிறோம். அந்த ஒரு உணர்வு இருந்தா போதும். பெரிய அடுத்த மந்திரம் சொல்லும் ஸ்ரீ மகாராஜினி. அவன் எப்படி படுப்பா, பெரிய ராணி. ஆனா அவன் முதல்ல தொடங்கும் போது அம்மா நான் பெரிய உலகத்துக்கு ராணி, அதுக்கு அடுத்த மந்திரம் சொல்லும் ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு சொல்லுவான். அவன் பெரிய சிம்மாசனத்துல இருந்து பூஜை பண்ற முதல்ல அம்மா தொடங்கும் போதே அம்மா தான். அந்த அம்மான்ற ஞாபகம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கணும். அவ ஸ்ரீ மகாராஜினியா இருக்கலாம், சிம்ஹாசனேஸ்வரியா இருக்கலாம், எல்லாத்துக்கும் மேல ரொம்ப எளிமையானவ. அதனால தொடங்கும் போதே ஸ்ரீமாதா அப்படின்னு தொடங்குது. அந்த அம்மாட்ட ஒரு நாள் நம்ம எல்லாரும் பூஜை பண்ணுவோம். தேவி அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
சுவாமிஜிக்கு நன்றி.
இந்த ஃபேன் இருக்கட்டும், அணைக்கணுமா? இருக்கட்டும். அது ஏன் அணையுதா?
சூடு வெளியே போறதுக்கு தான் வச்சிருக்கு.
விளக்கு பெருக்கின உடனே பிள்ளை கஷ்டமா இருக்காது. சும்மா பிள்ளைக்கு வைக்க இருக்காது. அங்க அவ அப்படிதானே படுத்திருக்கா. விளக்கு இங்க எல்லாமே இருக்கு.
காற்று.
என்ன?
ஓ.
சுசீந்திரம் அருள்மிகு ஸ்ரீ ஸ்தாணுமாலயன் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஆயிரக்கணக்கான மாத்ரு சக்தி சகோதரிகளுக்கு அடியேனின் பணிவான அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் சிறப்பாக ஆலயம் முழுக்க ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் 108 ஸ்ரீ சக்கரங்களில் நாம் ஒவ்வொருவரும் ஸ்ரத்தையோடு ஸ்தாபித்திருக்கும் ஸ்ரீ சக்கரங்களில் எல்லாம் வல்ல மகாசக்தி லலிதா திரிபுரசுந்தரி எழுந்தருளி இருக்கின்றாள். அன்னையின் பேரழகை.